உங்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று திருக்குறளின் முதலாம் பிரிவான அறத்துப்பாலில் இருந்து இரண்டாம் இயலான இல்லறவியலில் உள்ள இரண்டாம் அதிகாரமான வாழ்க்கை துணைநலத்தின் பொருள் மற்றும் அதன் குரல்களை காணலாம் திருக்குறள் பிரிவு அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் வாழ்க்கை துணைநலம் அறத்துப்பாலின் பொருள் அறநூர் பாகுபாட்டின்படி அறம் பொருள் இன்பம் வீடு என வரிசைப்படுத்தப்பட்ட உறுதிப்பொருள் நான்கு நூல் முதலான அறத்தை கடைப்பிடிக்கும் இரு வகை வாழ்க்கை முறைகளையும் கூறும் பகுதி அறத்தப்பால் எனப்பட்டது இல்லறவியலின் பொருள் இரு வகை அற வாழ்க்கைகளுள் இயல்பானதும் பெரும்பான்மையானதும் உலக நடப்பிற்கும் துறவறத்திற்கும் இன்றியமையாத துணையாவதும் உலகிலுள்ள ஐம்புலவி இன்பமும் நுகர்வதும் முறைப்படி கடைப்பிடிக்க பெறின் வீடு பேற்றையும் தருவதும் நல்லறம் என்று உயர்ந்தோரால் சிறப்பிக்க பெறுவதுமான இல்லற வாழ்க்கையின் இயல்பை கூறும் சிறுபகுதி வாழ்க்கை துணை நலத்தின் பொருள் இல்லறத்தானின் வாழ்க்கை துணையாகிய மனைவியின் நலன்களை எடுத்து கூறுதல் குரல் எண் ஐம்பத்தி ஒன்பது புகழ் புரிந்த இளோருக்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் போல் பீடு நடை விளக்கம் புகழை காக்க விரும்பும் மனைவி இல்லாதவருக்கு இகழ்ந்து பேசும் பகைவர் முன் காலை போல் நடக்கும் பெருமித நடை இல்லை வாழ்க வளமுடன் வாழ்க்கை இன்பமாக அமைய அனைவருடன் அன்பாக பேசுவது நன்று தொடரும் வாழ்க்கை துணைநலம் அதிகாரத்தின் அடுத்த குரல் நன்றி